நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு 15 நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை 15 தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்படும். நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, ஜூலை மாதம் அற்புதமான யோகம், நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதம். ரிஷபராசி நேயர்களே, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நான் ஒவ்வொரு பதிவிலும் ரிஷபராசிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களை எடுத்து சொல்வதுண்டு.
ரொம்ப அக்கறையாக எந்த மற்ற ராசிகளை விட ரிஷப ராசிக்கு கொஞ்சம் ரொம்ப அக்கறை எடுத்து சொல்வது உண்டு. அப்படி பார்க்கின்ற போது ரிஷபராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான ராசியான மாதமாக அமைகிறது. அப்போ ரிஷபராசி நேயர்களே, 18 மாதங்களுக்கு பிறகு உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் இணைந்த ராசிநாதன் நல்லா ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறாரு. அவருக்கு இரண்டு பக்கமும் பலமான கிரகங்கள், அதிகமான பலசாலி, முழு பலசாலி யாரு அப்படின்னு கேட்டால் சனி பகவானைத்தான் நம்ம சொல்லணும். பலசாலி யாருன்னா செவ்வாய் வந்து முன்னாடி நிற்பார், ராகு வந்து முன்னாடி நிற்பார். அவங்களாம் வீரத்துக்கு அதிபதி. அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய காலம். இப்போ நம்ம ஃபேஸ்புக்கை திறந்தால் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி இவர் வந்து எனக்கு 3 மாதம் 3 லட்ச ரூபா கொடுன்னு கேட்குறாரு, 4 லட்ச ரூபா கொடுன்னு கேட்குறாரு. இப்போலாம் கூட ஏதோ ஒரு இந்த க்ரஷர்ஸ் சம்மந்தப்பட்டமாக ஒரு பதிவு போட்டு வந்தாங்க. தொழில் செய்யக்கூடிய இடங்களில், பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடங்களில் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால், வாக்குவாதங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலம். அதே போலத்தான் அரசியல் நண்பர்களுக்கும், அரசியல் நண்பர்களே உங்களுக்கும் இதுதான் விஷயம். இந்த மாதிரி ஏதேனும் நீங்கள் வந்து முயற்சிகள் எடுத்து அதில் ஏதேனும் ஒரு வருமானத்துக்கு முயற்சி எடுத்து அதில் ஏதேனும் ஒரு ஃபெமிலியாரிட்டி, நான் டிவியில் காமிச்சிட்டாங்க, ஃபேஸ்புக்கில் போட்டாங்க, அந்த மாதிரியான ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த அவப்பெயர்கள் விலகி, ஸோ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.